எழுபத்தைந்து வயதிலும் கதைநாயகனாக இல்லாமல் கதாநாயகனாக இருக்கக்கூடிய ஒரு நடிகராக இருக்கிறவர். ஒவ்வொருத்தரும் இரநூறுபா, இரநூத்தம்பது ரூபா, முந்நூறுரூவா செலவு பண்ணி என்னை பார்க்கறதுக்காக வர்றாங்க. இத்தனை பேருடைய இத்தனை பணம் அந்த நாள் வீணுங்கிறது வந்து என்னால் நடக்குதுன்னா நான் பிறந்த நாள் அன்னைக்கு ஊரில் இருக்க மாட்டேன். வந்துட்டாங்க, நீ என்ன அவ்வளோ பெரிய நடிகனா, பணத்தை வாங்கிட்டு தான் நடிப்பியா, இல்லைன்னா நடிக்க மாட்டியான்னு என்னை அவமானப்படுத்தினாங்க. பணத்தை வைத்துக்கொண்டு அப்படியே நான் குவிக்க வேண்டும், உன் பணமும் என் பணம், என் பணம் என் பணம், அந்த சிந்தனை ரஜினிக்கு இருந்துதான்னு கேட்டால் இல்லை. அவர் ஒரு பற்றற்றாளன். கபாலியிலிருந்து இன்னி வரைக்கும் ஒரு திரைப்படத்தில் கூட ஒரு காட்சி கூட அப்சீன்னு நீங்கள் காட்ட முடியாது. இந்த காட்சியில் முத்தம் கொடுத்தா தான் அவங்க ரெண்டு பேரும் காதலன் காதலி அப்படின்னு அபத்தங்களை பேசக்கூடிய மனுஷன் இல்லை ரஜினி. லதா rajinikanth அப்படிங்கிறது வந்து ஒரு பேட்டி எடுக்க வர்றாங்க, இவர் பேசுறாரு, அவங்க அவங்களுக்கு அந்த ஈடுபாடோடு தான் வர்றாங்க, ரஜினியை ரசித்து தான் அவங்க வர்றாங்க. இன்னைக்கு லதா வந்து சொல்றாங்கன்னு வச்சுக்கோங்க, ரஜினி என்னை காதலித்தார், அதனால எம்ஜிஆர் வந்து என் மேல கோவப்பட்டார், ரஜினி மேல கோவப்பட்டார்னு சொன்னா லதாக்கு வந்து அது பெருமை தானே. ரஜினிக்கு வந்து விஜயகாந்த் வந்து ஒரு டூப்ளிகேட்டுன்னு எடுத்துக்கிட்டா சரவணன் கூட தான் டூப்ளிகேட், அவன் இருந்தால் நான் பிழைக்க மாட்டேன் அப்படின்னு நினைப்பாரான்னு கேட்டீங்கன்னா சத்தியமா ரஜினி வாழ்க்கையில என்னால் பல உதாரணங்களை சொல்ல முடியும். அந்த மாதிரி கமல் ரஜினி விஷயத்தில் நட்பு இருக்குன்னு கேட்டால் ரஜினி கமலை ஆரவாரித்தார், அவரை அவர் உண்மையிலேயே அவர் வெட்ட வெளிச்சமா எடுத்து சொன்னார். ரஜினி கிட்ட திரைப்படத்தில் மட்டும்தான் நடிக்க தெரியும், வேற எங்கே திரைப்படத்தில் கூட அந்த காட்சியில தான் நடிக்க தெரியும், வேற எதுலேயுமே நடிக்க தெரியாதுங்கிற வித்தியாசம்.
ரியல் நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மளுடைய நேர்காணலுக்கு துக்ளக் வாசகரான திரு ரவி டிடிஎஸ் அவர்கள் இணைஞ்சிருக்காங்க. சார் வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம். நல்லா போயிட்டுருக்கு, ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. ஒரு மனிதர் எழுபத்தைந்து வருடம் கோல் வச்சுக்கிறார். இன்றைக்கும் அவரிடம் மூணு படம் இருக்குது. அவருடைய இது அவருடைய காம்படிட்டர்னு சொல்கிறவங்களுக்கு மூணு படம் பாதியில் நிற்கிது. ஆனால் இவருக்கு வந்து இன்னும் படங்கள் இருக்குது அப்படின்னு நினைக்கும் போதும் இன்னி வரைக்கும் கதாநாயகனாக மட்டும் நடிச்சிட்ருக்கிற ஒரே இந்திய இந்தியான்னு என்ன உலகத்திலே இருக்கக்கூடிய எழுபத்தைந்து வயதிலும் கதைநாயகனாக இல்லாமல் கதாநாயகனாக இருக்கக்கூடிய ஒரு நடிகராக இருக்கிறவர். அவரை பற்றி பேச போகிறோம்னு நினைக்கும் போது இந்த ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
ஃபஸ்ட்டு வந்து ஒரு கேள்வி அப்படின்ட்டு ஒன்றும் இல்லை, ஒரு அப்டேட்டாகவே ஒன்று கேட்குறேன். இந்த ரஜினி பர்த்டேவுக்கு என்னென்ன அப்டேட்லாம் வரப்போகுது அவரோட அவரோட படம் ரிலேட்டபுளாக?
அவருடைய பர்த்டே போதெல்லாம் ஒரு படம் விடணும் அப்படிங்கிறது வந்து சிவாஜி ரீ ரிலீஸ் ஒரு முறை ஆச்சு, அப்புறம் இது பாபா வந்து ரீ ரிலீஸ் ஆச்சு அப்படிங்கிறதெல்லாம் பண்ணாங்க. பட் அப்படியெல்லாம் ரஜினி ரசிகர் பண்ணுறதே இல்லை. ஏன்னா ஒரு அன்னையர் தினத்தன்னைக்கு போய் அம்மா பக்கத்தில் ஃபோட்டோ எடுக்கணும்னு யார் நினைப்பான்னா அது வரைக்கும் அம்மாவை பார்க்காம இருக்கிறவன் தான் அப்படி நினைப்பான். அம்மாவே பார்த்துக்கிட்டு இருக்கிறவன், அம்மாவே தெய்வமாக நினைக்கிறவன் எதுக்கு அன்னைக்கு போய் வாழ்த்து சொல்ல போகிறான்? அந்த மாதிரி ரஜினி ரசிகர்னு எடுத்துக்கிட்டால் அவன் என்றைக்கா இருந்தாலும் ரஜினியோடைய படத்தை பார்க்க போகிறான். எங்கே போட்டாலும் திடீர்னு மிஸ்டர் பாரத்னு ஒரு போஸ்டர் ஒட்டியிருந்தால் அந்த தேட்டருக்குள்ளே எப்படி போகணும்னு பார்க்குற வேலையை தான் செய்வான். அதனால் அந்த ஒரு பெரிய இஷ்யூவாக நான் எடுத்துக்கல. ஆனால் அதை பண்ணணும்னு நினச்சாங்க. ஒரு முறை அது வந்து பன்னிரெண்டு பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டுன்னு வந்த பொழுது சில முயற்சிகளை எடுத்தாங்க. மற்றபடி பிறந்த நாளுக்காக எந்த அப்டேட்டுங்கிற மாதிரி, ஏன்னா அவர் பிறந்த நாளை கொண்டாட விரும்புற விரும்பினதில்லை. அதுக்கு காரணம் அவர் ஏதோ தான் பெரிய பிறப்பு இல்லை அப்படின்னு நினச்சாருன்னு அப்படின்லாம் நான் சொல்ல மாட்டேன். ஒவ்வொருத்தரும் இன்னைக்கு இல்லை, நான் சொல்கிறது முப்பது வருஷம் நாற்பது வருஷத்துக்கு முன்னாடி அவர் சொன்னது. ஒவ்வொருத்தரும் இரநூறுபா இரநூத்தம்பது ரூபா முந்நூறுரூவா செலவு பண்ணி என்னை பார்க்கறதுக்காக வர்றாங்க. இத்தனை பேருடைய இத்தனை பணம் அந்த நாள் வீணுங்கிறது வந்து என்னால் நடக்குதுன்னா நான் பிறந்த நாள் அன்னைக்கு ஊரில் இருக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு உயர்ந்த சிந்தனை உள்ள ஒரு மனிதன். அதனால் பிறந்த நாளுங்கிறத அவர் இன்னொரு நாளாக தான் அவர் பார்க்கணும்.
எல்லாருமே வந்து பொருளாதாரம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நோக்கி தான் ஓடிக்கிட்டு இருக்கோம். அந்த வகையில் வந்து ஒரு எழுபத்தஞ்சில் ரஜினி அவர்கள் அறிமுகமாகிறாரு. எழுபத்தி ஆறு அந்த காலகட்டங்களில் வந்து படங்கள்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே பிக்கப் ஆகுது. எழுபத்தி ஏழு வரைக்குமே ஒரு படத்துக்கு இவ்வளவு தான் சம்பளம் வாங்கணும் அப்படிங்கிற மாதிரி எந்த ஒரு விஷயமுமே அவருக்கு வந்து தெரியாம தான் இருந்துகிட்டு இருந்ததுதான். இப்போ இந்த ஒரு கேள்வியை ஏன் கேட்குறேன் அப்படின்னா, முதல் முதலா ரஜினி அவர்கள் வந்து லட்சத்துல சம்பளம் வாங்குறதுக்கு அடிப்படை காரணமாக இருந்ததே வந்து பஞ்சு சார் தான் அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க. அது உண்மையா?
இல்லை, நீங்கள் பணம் அப்படிங்கிறது வந்து நான் ஏன் வாங்குறேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நான் என்னுடைய உழைப்பை கொடுக்குறேன், அதற்கான ஒரு மதிப்பை தெரிஞ்சுக்கிறேன், அதனிலிருந்து நான் வாங்குறேன். நான் வந்து என்னுடைய மதிப்புக்கு மீறிய பணத்தை நான் வாங்குறேன் அப்படின்னு சொன்னால் நீங்கள் என்னை விமர்சிக்கலாம். அதாவது படமே நம்ம அஞ்சு கோடியில் முடிஞ்சிருச்சுங்க, இவருக்கு நூறு கோடி கொடுத்துட்டு இரநூறு கோடிக்கு விற்கிறாங்க அப்படின்னு சொன்னால் அது எல்லா விதத்துலேயும் தப்பு. அவரே எனக்கு தெரிஞ்சு ஒரு விழாவில் தர்பார் படத்துலன்னு நினைக்கிறேன், இந்த மாதிரி மூவாயிரம் ரூபாய் எனக்கு கொடுக்குறேன்னு சொல்லி வர சொல்லிட்டாரு. அங்கே போய் நான் உட்காந்தா படத்தை முடித்த உடனே கொடுக்குறேன் அப்படின்னாரு.
அது என்ன படம்னு எதுவும் தெரியும்?
இல்லை இல்லைங்க, அது தெரிஞ்சிக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா அந்த மாதிரி சில்லறைங்க நிறைய பேர் இருந்தாங்க. நம்ம சினிமா உலகத்தை பொறுத்த வரைக்கும் இந்த மாதிரி வேலை செய்கிறவங்க எத்தனையோ பேர் இருக்காங்க. அதை ரஜினி சொல்லாத போது நாம் சொல்லி என்ன பண்ணணும், அது யூகத்தில் தான் கொண்டு போய் விடும். ஆனால் தமிழ் சினிமா தானே, அதில் மாற்று கருத்து இல்லை.
நம்ம தமிழ் சினிமா தானா?
அப்போ வந்து வந்துட்டாங்க, நீ என்ன அவ்வளோ பெரிய நடிகனா, பணத்தை வாங்கிட்டு தான் நடிப்பியா, இல்லைன்னா நடிக்க மாட்டியான்னு என்னை அவமானப்படுத்தினாங்க. அதுக்கப்புறம் நான் இப்படி வந்தேன். ஸோ பணம் வந்து அவர் கேட்டுக்கிட்டதுங்கிறது வந்து யதார்த்தமான ஒரு விஷயம்தான். இப்போ நீங்கள் ஒரு டாக்டரை சந்திக்கிறதுக்கு இன்றைக்கி போகிறீங்கன்னா பணத்தை கட்டிட்டு தான் நீங்கள் டாக்டரை சந்திக்கவே போகிறீங்க. சந்தித்ததுக்கு அப்புறமா பணத்தை கட்டிட்டு வர்றீங்க. யாராக இருந்தாலும் அந்த இயல்பான ஒரு விஷயம். அந்த பணத்துக்கு நான் கராராக இருந்தேனா, என்னை என்னுடைய தகுதிக்கு மீறி நான் கேட்டேனா, நான் திருட நினைத்தேனா, நான் கொள்ளையடிக்க நினைச்சேனா, அதனுடைய ரூட்டு வேறு. என்னுடைய சம்பளத்தை கேட்பதுங்கிறதுல எந்த விதத்தில் தவறாகும், அது நியாயம் தப்புன்னு நான் சொல்லவே மாட்டேன். சொல்லப்போனால் ரஜினியை பற்றி அவருக்கு பணத்தாசை இருக்குன்னு யாராவது சொன்னாங்கன்னா, இந்த விஷயத்தை வச்சுக்கிட்டு பணத்தாசை இருக்குன்னு சொன்னாங்கன்னா, ஹைதராபாத்தில் வந்து ஜூப்ளி ஹில்ஸ்ன்னு ஒன்று பெரிய மலைப்பகுதி, நான் சொல்கிறது ஒரு நாற்பது வருஷத்துக்கு முன்னாடி, முப்பத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி, சந்திரபாபு நாயுடு உடைய முதல் டேர்மோ ரெண்டாவது டேர்மோ. அப்போ வந்து சந்திரபாபு நாயுடு ரஜினிக்கு சொல்கிறாரு, இந்த ஜூப்ளி ஹில்ஸில் நிறைய இடம் நீங்கள் வாங்குங்க, பின்னாடி அது வந்து ஒரு பெரிய பவுண்டியாக மாறும், பணம் குவிக்கக்கூடிய ஒரு விஷயமா மாறும்னு சொல்லும்போது வேண்டான்ட்டார்.
ஆனால் அதுக்கப்புறம் ஜூப்ளி ஹில்ஸ் வந்து பெரிய ஹிட். அதாவது அந்த அந்த ஏரியா வந்து பெரிய ஹிட். இன்றைக்கும் சந்திரபாபு நாயுடு வீடெல்லாம் இருக்கிறது அந்த இடம் தான். இங்கே போயஸ் கார்டன்னு சொல்கிறீங்க இல்லையா, அது வந்து அங்கே ஹைதராபாத்தை பொறுத்த வரைக்கும் ஜூப்ளி ஹில்ஸ். இவர் வேண்டாம் தான் சொன்னார். ஐபிஎல் வந்து தமிழ்நாட்டில் நீங்கள் தான் தொடங்கணும், உங்களுக்கு தான் அதுக்கான தகுதி இருக்குது அப்படின்னு சொல்லும் பொழுது இந்த ஐபிஎல் இவ்வளோ பெரிய சக்ஸஸ் ஆகுங்கிறத பற்றின கவலை இல்லாமல் ஐபிஎல் எனக்கு வேண்டாம் அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு அவர் இருந்தார். பணத்தாசை பிடிச்சவராக இருந்தால் எல்லாத்தையுமே பண்ணியிருந்திருக்க முடியும்.
அந்த அளவுக்கு அன்னைக்கு வசதி இருந்ததா?
இல்லை, யாருக்குமே ஐபிஎல் இருக்கிறதுக்கு உங்களுக்கு வசதி எதுக்குங்க இருக்கணும்? அதாவது
இல்ல அந்த ஜூப்ளி அந்த ஒரு விஷயம்
ஜூப்ளிக்கு கண்டிப்பாக முடியும். ஏன்னா வந்து ஒரு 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 ரெண்டு லட்சம் பத்து லட்சம் இருபது லட்சம் செலவு பண்ணி நிலம் வாங்குறதுங்கிறது அன்றைக்கி அது வந்து காட்டுப்பகுதி, அது ஒரு மலைப்பகுதி, பாறைகள் நிறைந்த ஒரு இடம். அப்போ இருக்கக்கூடிய வசதிகள்லாம் rajinikanth மாதிரி இருக்கக்கூடிய, இல்லைன்னா சந்திரபாபு நாயுடு எதுக்கு வந்து ரஜினிகிட்ட கேட்குறாரு? அடிப்படை என்னன்னா, பணத்தை வைத்துக்கொண்டு அப்படியே நான் குவிக்க வேண்டும், உன் பணமும் என் பணம், என் பணம் என் பணம், அந்த சிந்தனை ரஜினிக்கு இருந்ததான்னு கேட்டால் இல்லை. அவர் ஒரு பற்றற்றாளன், சத்தியமாக அந்த மாதிரி ஒரு எண்ணம் அவருக்கு இருந்ததில்லை. ஆனால் தன்னுடைய உழைப்புக்கான பணம் கிடைக்கக்கூடாது அப்படின்னு சொல்றது வந்து தவறான விஷயம். அதை ரஜினி கராராக தான் வாங்கியிருப்பார், அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. நீங்கள் அப்படி நிறைய பேர்கிட்ட பணம் வாங்காமல் இசையமைத்து கொடுத்து இளையராஜாவையும் விமர்சிக்கிறவங்க தானே. யாரை பற்றியும் கவலைப்படாமல் பரவாயில்ல நீ அப்புறம் பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு பணம் வாங்காமல் இசையமைத்து கொடுத்த இளையராஜாவையும் விமர்சிக்கிறவங்க. அப்போ நீங்கள் rajinikanth விமர்சிக்கிறதுல ஒன்றும் பெரிய விஷயம் இல்லையே. அதனால் பற்றற்றாளங்கிற வார்த்தைக்கு இந்தியாவில் இன்னைக்கு சில பேரை உங்களால் லிஸ்ட் அவுட் பண்ண முடியும்னா நான் கண்டிப்பாக rajinikanth ஐ சொல்லுவேன். ஏன்னா எந்த ஒரு சுயநல எண்ணமும் இல்லாத ஒரு மனிதர்.
இந்த அளவுக்கு இருந்த ஒரு ரஜினி சிவாஜி படத்துல ரெண்டாயிரத்தி ஏழுல ஏசியாவிலே ரெண்டாவதா சம்பளம் வாங்கக்கூடிய ஒரு பெரிய நடிகர் அப்படின்ட்டு பேர் வாங்கினாராம். கிட்டத்தட்ட வந்து சிவாஜி படத்துல வந்து இருபத்தி ஆறு கோடி ரூபாய் சம்பளம் வாங்கினதா வந்து சொல்லப்படுது. ஸோ அந்த ஒரு விஷயத்தை எப்படி எடுத்துக்கிறது?
நீங்கள் ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கணும். சிவாஜி வந்து தமிழகத்திலேயே முதல் நூறு கோடி சம்பாதித்த ஒரு திரைப்படம் வசூல்ல.
வசூல்ல சொல்றீங்க.
இந்தியாவில் மூணாவது திரைப்படம். இந்தியாவில் எத்தனையோ மொழிகளில் படம் வருது. இந்திங்கிறது வந்து இந்தியோடைய ரீச்சுக்கும் தமிழனுடைய ரீச்சுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குது. ஆனால் இந்தியாவில் மூன்றாவது நூறு கோடிக்கான கிளப்புக்குள்ளே போனதுன்னு கேட்டால் அது ரஜினியுடைய சிவாஜி. ஸோ ஒரு படத்துக்கு என்ன ப பணம் வாங்க வேண்டும் அப்படிங்கிறத வந்து அவர் முதல்லயே முடிவு எடுத்துட்டு பணம் கொடுத்தா தான் நடிப்பேன் அப்படிங்கிறத வந்து அவர் எனக்கு தெரிஞ்சு தொண்ணூற்றி ஐந்துக்கு பிறகு சொல்லலை. தொண்ணூற்றி நாலு தொண்ணூத்தஞ்சுக்கு பிறகு அவர் அந்த மாதிரி பேசவே இல்லை. காரணம் என்னென்னா, நிறைய பேர் சொல்லியிருப்பாங்க, ஒரு ரூபா கொடுங்க அவ்வளோதான், அது படத்தை விற்றுட்டு அதுக்கப்புறம் பணம் கொடுங்க அப்படின்னு கேட்கும்போது ரஜினிக்கு என்ன கொடுக்கணுங்கிறது தயாநிதி மாறனுக்கே தெரியும், அதாவது கலாநிதி மாறனுக்கே தெரியும்.
அட்வான்ஸா
இப்போ ஜெயிலர் படத்தில் வந்து வெற்றி பெற்றதுக்கு பிறகு அவர்கிட்ட ஒரு கார் கொண்டு வந்து கொடுக்கணுங்கிற அவசியம் எதனால் வருது? அல்லது அந்த இயக்குனருக்கு கொடுக்கணுங்கிற அவசியம் கலாநிதி மாறனுக்கு ஏன் வருது? அவர் ஏன் வந்து சாவியை கொண்டு வந்து கொடுக்குறாருன்னா, இவரை நாங்கள் நல்லா கவனிச்சுக்கிட்டோம், இவருக்கான இது கொடுத்துட்டோம்னு சொன்னா தான் அந்த மக்கள் வந்து அவங்கள ஒத்துப்பாங்க, ஏற்றுப்பாங்க. இல்லைன்னா ரஜினி வச்சு சம்பாதிக்கிறாங்கங்கிற ஒரு எண்ணம் வந்துருங்கிறதுக்காக தானே பண்ணுறாங்க. ஸோ இவங்கெல்லாம் நடிக்கிறாங்க, ரஜினி நடிக்காமல் இருக்காரு. ரஜினி நடிக்கிறாரு, அதுக்கு பணம் கொடுக்குறாங்க. இதுதான் அந்த வேறுபாடு, சரியாக புரிஞ்சு கொள்ள முடியும்னு சொன்னான்.
rajinikanth அவர்களுடைய குடும்பம் அந்த ஒரு நிகழ்வுக்கு வருவோம். rajinikanth அவர்களுடைய மனைவி லதா அவர்கள். லதா அப்படிங்கிற ஒரு பெயருடைய பெண்ணை திருமணம் செய்யறதுக்கு எம்ஜிஆர் ஒரு காரணமா இருந்தாரா?
இது லதாவே இதுக்கு பதில் சொல்லியிருக்காங்க. ஆக்சுவலாக வந்து ரஜினி எப்போதுமே ஒரு ஒரு பெண், அந்த கா ப திரைப்படங்கள்லேயே எடுத்துக்கோங்க, காதல் காட்சியில் நெருக்கம் காட்டி ரஜினி நடித்ததா நீங்கள் எந்த படத்தையும் சொல்ல முடியாது. அதுக்கப்புறம் ஒரு காலகட்டம் வந்தது, குப்பையான ஒரு காலகட்டம்.
திருமணத்துக்கு அப்புறம் சொல்றீங்களா?
இல்லை, முன்னாடி ஆரம்பத்துல இருந்தே நான் சொல்கிறேன், ரஜினி திரைப்படத்தில் கதாநாயகியோட ரொம்ப அந்யோன்யமாக நீங்கள் உடனே தர்மதுரையில் வந்த ஒரு பாட்டை சொல்லலாம். அதாவது கிட்டத்தட்ட நூற்றி எழுபது இன்ட்டு நாலு, அதில் ஒரு பாட்டை சொல்லலாம். அது அந்த காட்சி அமைப்புக்காகத்தான் வைக்கப்பட்டது. அந்த பாடல் அதனுடைய கருத்து எல்லாமே வேற கதை. கபாலியிலேருந்து இன்னி வரைக்கும் ஒரு திரைப்படத்தில் கூட ஒரு காட்சி கூட அப்சீன்னு நீங்கள் காட்ட முடியாது கபாலியிலேருந்து. அதுக்கு முன்னாடி சில்க் ஸ்மிதா ஐட்டம் சாங் இருந்திருக்கும், அல்லது ஒய்ஜி மகேந்திரன் வந்து டபுள் மீனிங் டயலாக்லாம் பேசியிருப்பார். இப்படியெல்லாம் கேவலங்கள் நடந்திருக்கலாம் ரஜினி படத்தில் கூட. ஆனால் கபாலிக்கு பிறகு இப்போ வந்த வேட்டையன் வரைக்கும் எந்த படத்துலையுமே நீங்கள் குடும்பத்தோடு உட்காந்து பார்க்கலாம். எனக்கு நான் பெருமையாக சொல்லுவேன், ஒரு குடும்பத்தோடு உட்காந்து ஒரு பத்திரிகையை படிக்க முடியும்னா நீங்கள் துக்ளக்கை தான் படிக்க முடியும். வேறு எதையாவது படிச்சீங்கன்னா ஏதாவது ஒரு கிசு கிசு உள்ளே வந்துடும். குமுதத்தில் துக்ளக்கில் கிசு கிசு வராது. அதே மாதிரி ஒரு ரஜினி படத்தை தான் நீங்கள் குடும்பத்தோடு உட்காந்து பார்க்க முடியும். ஒரு சீன் கூட அப்சீன் வராது. நான் சொல்கிறது கபாலிக்கு பிறகு அவர் நடித்த படம். ஸோ கரெக்டாக தன்னை வந்து டிக்னிஃபைடாக வைத்து கொண்டு பண்ண ஒரு மனிதர். இந்த காட்சியில் முத்தம் கொடுத்தா தான் அவங்க ரெண்டு பேரும் காதலன் காதலி அப்படின்னு அபத்தங்களை பேசக்கூடிய மனுஷன் இல்லை ரஜினி. ஏன்னா நடிகன்னு தெரியும், நீ கீழே விழுறதா இருந்தாலும் நடிப்பு, சாகிறதா இருந்தாலும் நடிப்பு, முத்தம் கொடுப்பதா இருந்தாலும் நடிப்பு. அதை எப்படி நீ கொடுக்க முடியும்? அதுக்கு மட்டும் நான் ஒரிஜினல் வச்சுக்கிறேங்க, மற்றதுக்கெல்லாம் நடிக்கிறேங்கன்னு முட்டாள்தனமாக பேசக்கூடியவர் இல்லை ரஜினி. ஸோ இந்த லதா அப்படிங்கிற விஷயம் வந்து கிசு கிசுக்கு ப அதாவது ஒரு காலகட்டம் ரஜினிக்கு என்ன இருந்ததுன்னா, கிட்டத்தட்ட ஒரு இருபது படம் நடிக்கிறார். ஒரு எழுபத்தெட்டில் எழு இருபது படங்களுக்கு மேலே வருது. தெலுங்கு, கன்னடம், தமிழ்னு சொல்லி வருது. மலையாளத்தில் ரெண்டு படம் தான் நடிச்சிருக்காரு. அந்த காலகட்டத்தில் வந்து அவருக்கு சில இன்றைக்கி கூட நிறைய பேரை நீங்கள் பெருசாக பாராட்டுவீங்க. எனக்கு அவங்கள பற்றி தெரியும். சாயங்காலம் ஆறு மணிக்கு ஒரு குவார்ட்டர் எடுத்துகிட்டு குடிச்சிட்டு தான் படுத்து தூங்குவாங்க. இவர் வந்து அந்த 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 காலகட்டத்தில் அப்படி இருந்த ஒரு சுச்சுவேஷன்.
பேச்சுலராக இருக்கும்போது. ஸோ தைரியமாக எதுவாக இருந்தாலும் அடிக்கிறேன் உதைக்கிறேன் அப்படின்னு போகக்கூடிய ஒரு சுச்சுவேஷன். ரொம்ப வெறுப்பேற்றுனீங்கன்னா அவர் ஒதுங்குறாரு, அதுக்கு மீறி சார் எதையாவது சொல்லுங்கள், திருவண்ணாமலை பற்றி ஏதாவது சொல்லுங்கள் அப்படின்னா அவரு அவருக்கு தெரிஞ்ச திருவண்ணாமலைங்கிறது ரமண மகரிஷியும் ஜோதியும் அந்த அற்புதமான சிவலிங்கமும் அற்புதமான அந்த மலையும் கிரிவலமும். நீங்கள் அவர்கிட்ட போய் அரசியல் பேசிக்கிட்டு இருந்தீங்கன்னா கோவப்படத்தான் செய்வார். அந்த காலகட்டத்தில் அந்த கோபம் வந்தெல்லாம் விமர்சன பொருளாக மாறிச்சு. அவர் அடித்தாங்க, அவர் வந்து நிருபரை அடித்தார் அப்படிங்கிற கதையெல்லாம் பாருங்க. திரு தியாகராஜ பாகவதரை பற்றி நீங்கள் என்ன சொல்வீங்க? கொலையே பண்ணிட்டாருன்னு வைங்க. யாரை கொலை பண்ணார்? ஒரு நிருபரை கொலை பண்ணார். லக்ஷ்மிகாந்துங்கிற ஒரு நிருபரை கொலை. ஏன் கொலை பண்ணார்? லக்ஷ்மிகாந்த் வந்து இஷ்டத்துக்கு தியாகராஜ பாகவதரை பற்றி எழுதினார். இது நடந்ததா இல்லையா? தியாகராஜ பாகவதர் எங்கேயோ இருக்காரு, அதுக்கப்புறம் வர்றாரு ரஜினி. நீங்கள் இரிட்டேட் பண்ணுறதுக்கு ஒரு லெவல் இருக்கா இல்லையா? ஒரு மனிதன் புகழ் பணம் எல்லாம் சேர்த்ததுக்கு பிறகு தொலைக்கிறதே ப்ரைவசியை தான், தொலைக்கிறதே ப்ரைவசியை தான். அந்த ப்ரைவசியை உள்ளே வந்து நீங்கள் தூண்டுவீங்க அப்படின்னு சொன்னால் உங்களை அப்படி தான் ஹேண்டில் பண்ண முடியும். தர்ம யுத்தம் திரைப்படம் தான் பிறகுதான் அவருக்கு வந்து பெரிய மாற்றங்கள் வந்தது. அது வரைக்கும் அவரை வந்து இப்படியெல்லாம் விமர்சித்து தான் இருந்தாங்க. லதா rajinikanth அப்படிங்கிறது வந்து ஒரு பேட்டி எடுக்க வர்றாங்க, இவர் பேசுகிறாரு, அவங்க அவங்களுக்கு அந்த ஈடுபாடோடு தான் வர்றாங்க. ரஜினியை ரசித்து தான் அவங்க வர்றாங்க. ஏதோ ஒரு பேட்டி எடுத்துகிட்டு வரணும்னு வரல. rajinikanth அந்த பேட்டி எடுக்கக்கூடிய அளவுக்கு அவங்களுக்கு வாய்ப்பு கிடைக்கிறதுங்கிறது அவங்க ஒய்ஜி மகேந்திரன் குடும்பத்தில் வந்தாங்க, ஒய்ஜி பார்சாதி குடும்பத்தில் வந்தாங்கங்கிறதுனால அவங்களுக்கு கிடைக்குது. இப்படி இயல்பாக நடந்த ஒரு விஷயம். இந்த லதாங்கிறத உடனே நீங்கள் வேற இடத்துக்கு கொண்டு போய் பேசுவீங்க அப்படின்னு சொன்னால் இது எல்லாம் மறுதளிக்கப்பட வேண்டிய அட்டகத்தி விஷயங்கள் என்னை பொறுத்த வரைக்கும்.
ஓகே.
அப்படி இருந்தால் லதாவால் அதை சொல்லியிருக்க முடியாதா? இன்னைக்கு லதா வந்து சொல்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க, ரஜினி என்னை காதலித்தார், அதனால எம்ஜிஆர் வந்து என் மேலே கோவப்பட்டார், ரஜினி மேலே கோவப்பட்டார்னு சொன்னால் லதாவுக்கு வந்து அது பெருமை தானே, அதையே அவங்க வந்து மறுக்க போகிறாங்க. ஸோ இது எல்லாம் ரஜினி தன்னுடைய வாழ்க்கையில் நிறைய பார்த்த சின்ன சின்ன விஷயங்கள்.
ஓகே.
சில்லறைகளை முன்னாடியும் பணங்களை பாக்கெட்டிலையும் பார்த்த ஒரே மனிதன் ரஜினி. சில்லறைகளை தெல்ல தெளிவாக பார்த்தான், நிறைய சில்லறைகளை பார்த்தான் அந்த மனுஷன். எல்லாரையும் மறுதளித்துட்டு எல்லாரையும் அரவணைத்துட்டு போன ஒரே மனிதன் ரஜினி.
சரி, இந்த எண்பது காலகட்டங்களில் பிஎன்சி சென்டரில் விஜயகாந்த் அவர்கள் வந்து ரஜினிக்கு பெரிய அளவுக்கு ஒரு போட்டியா இருந்தாது. கிட்டத்தட்ட வந்து அந்த ஒரு விஷயம் வந்து ரஜினி அவர்களுக்கு ஒரு பயத்தை கொடுத்துச்சு அப்படின்னு சொல்லப்படுது, உண்மையா?
விஜயகாந்தோடைய சட்டம் ஒரு இருட்டறை படம் வருது, பெரிய சக்ஸஸ் ஆகுது.
எண்பத்தி ஒண்ணு
அதுக்கு முன்னாடியும் அவர் திரைப்படங்கள் எல்லாம் நடிச்சுக்கிட்டு தான் இருந்தார். அதுக்கு பிறகு அவருடைய மிகப்பெரிய ஹிட்டு, சூப்பர் ஹிட் அப்படின்னு சொன்னால் நீங்கள் கேப்டன் பிரபாகரனுக்கு வந்துடுவீங்க, நூறாவது படத்துக்கு வந்துடுவீங்க. அதுக்கப்புறம் அவர் நடித்த ரொம்ப நல்ல படங்கள் அப்படின்னு சொன்னால் ஒரு ரெண்டு படம், வானமே எல்லை, அப்புறம் என்ன வானத்தை போல, அண்ட் ரெண்டு மூணு படங்களை சொல்லுவீங்க.
வானத்தை போல.
அதுக்கு மேலே முருகதாஸ் இயக்கிய அந்த ரமணா படம், இதெல்லாம் தான் நீங்கள் சொல்லுவீங்க. ஸோ ரஜினி ரஜினி ரஜினிக்கு வந்து விஜயகாந்த் வந்து ஒரு டூப்ளிகேட்டுன்னு எடுத்துக்கிட்டால் சரவணன் கூட தான் டூப்ளிகேட்டு. விஜயகாந்துக்கு டூப்ளிகேட் சரவணன், நளினிகாந்த்னு ஒருத்தர் வந்தார். இதெல்லாம் இயல்பாக ரஜினி நிறைய பார்த்துட்டாரு. இந்த சட்டம் ஒரு ரிட்டரு இந்திக்கு போகும்போது, அந்தா கானூன்னு போகும்போது அதில் அமிதாப் பச்சன் நடிக்க வேண்டிய அவசியமே இல்லை. ஓகே, ராமராவுக்காக தான் நடித்தார் அப்படின்னு நீங்கள் சொன்னீங்கன்னா ஆமாம், ஆனால் ரஜினியோட நடிக்கணுங்கிற அவசியமே இல்லை. அப்படி ஒரு லெவலில் இருந்தவர் ரஜினி. அவர் போய் விஜயகாந்துக்காக யோசிச்சாரு இவர். அது வந்து வேற விதமாக சொல்லுவாங்க, கமல் மாதிரி நான் வருவேனான்னு ரஜினி கேட்டிருக்காரு. ஸ்ரீதேவி சொல்லியிருக்காங்க, ஸ்ரீதேவியுடைய அம்மா கிட்ட கேட்டாராம்மா, இவர் மாதிரி நானும் முப்பதாயிரம் சம்பளம் வாங்குவேனான்னு கேட்டார். இது இயல்பு. இப்போ நான் திடீர்னு நான் ஒரு கிரிக்கெட் மேட்சுக்கு போகிறேன், அந்த கிரிக்கெட் மேட்ச்சில் அங்கே வந்து இவர் விளையாட வர்றாரு, அஸ்வின் விளையாட வர்றாரு, நானும் அஸ்வின் மாதிரி ஆவேனான்னு கேட்கறது இயல்பு, பொறாமை கிடையாது. ஸோ அவர் அப்படி நினைத்திருந்தா சரத்குமாரை பாட்சா படத்துல ஏன் தம்பியா நடிக்கிறதுக்கு கேட்டிருக்கணும்?
சரத்குமார் பாஷா படத்துல
தம்பியா நடிக்கிறதுக்கு அந்த இன்ஸ்பெக்டர் ரோலுக்கு கேட்டிருக்கணும்.
ம்
அவர் வேண்டாம் அப்படின்ட்டாரு. நான் சத்யராஜ் எடுத்துக்கோங்க, வில்லனா நடிக்கிறதுக்கு கூப்பிடும் போது இல்லைங்க அதெல்லாம் நான் நல்லா போயிட்டு இருக்குது, எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீங்கள் ஆன்மீகவாதி, நான் வந்து வேறவாதி அப்படின்லாம் சொல்லிட்டு அவர் ஒதுங்கிட்டு இப்போ வராரு. இப்போ ஏதோ ஒரு படத்தில் கூட நடிக்கிறார், ரொம்ப சந்தோஷம். ஆனால் அவரை கூப்பிட்டார, கூப்பிட்ட உடனே ஒன்றும் வேணாங்க, தர்மத்தின் தலைவன் ஒரு படம், பிரபு நடிக்கிறாரு, ஒரு சீனு அந்த இடத்துல ஃபைட்டு, ரஜினி ஃபைட் பண்ணால் மக்கள் பார்ப்பாங்க, பிரபு ஃபைட் பண்ணாலும் தனியாக பார்ப்பாங்க, கூட சேர்ந்தா தப்பாயிடும். பட் பிரபுக்குன்னு அந்த காட்சியை கொண்டு வர்றாரு, இல்லை அதை வைங்க கரெக்டாக இருக்கும். தன்னோட சக நடிகர்களை தூக்கி வைத்து பார்க்கக்கூடிய ஒரு ரஜினி போய் விஜயகாந்தை மறுதளிக்கணும்னு நினச்சாரு, முடிச்சு விடணும்னு நினச்சாரு அப்படின்னு சொன்னால் எனக்கு நகைச்சுவையாக தான்.
இல்ல, முடிச்ச ஒண்ணும் இல்ல, ஒரு பயத்தை கொடுத்தது.
யாருக்குமே வருமே, யாருக்குமே ஒரு பயம் வருமே. இப்போ மோடிக்கு வந்து ஒரு பேச்சுக்கு சொல்கிறேன், மோடிக்கு வந்து இன்னொருத்தர் வராருங்கிறது வந்து ஒரு ஒரு யோசனையை கொடுக்காதா? அவருக்கு யோசனை, உங்களை பொறுத்த வரைக்கும் பயம், இவ்வளோதானே. ஒரு டாக்டருக்கு, ஒரு தெருவில் ஒரு பெரிய டாக்டர், அங்கே ஒரு டாக்டர் வந்துட்டார், பார்க்கறதுக்கு நல்லா இருக்காரு, ஸ்மார்ட்டாக இருக்காரு, உடனே பெண்கள் பேஷண்ட்டெல்லாம் அங்கே போயிடுவாங்க, பயம் வராதா? ஒரு மிளகா பஜ்ஜி விற்கிறவங்க ஒரு ரோட்டில் மிளகா பஜ்ஜி விற்கிறாரு, அந்த இடத்துல ஒருத்தன் வந்து பான் பூ பானிபூரிங்கிறான், பயம் வராதா? இது இயல்பான ஒரு விஷயம். ஆனால் அவன் இருக்கக்கூடாது, அவனை முடிச்சு விட்டுறணும், அவன் இருந்தால் நான் பிழைக்க மாட்டேன் அப்படின்னு நினைப்பாரான்னு கேட்டிங்கன்னா சத்தியமாக ரஜினி வாழ்க்கையில் என்னால் பல உதாரணங்களை சொல்ல முடியும். ரஜினி ஸ்பேஸ் அவங்களுக்கு கொடுத்துட்டு தான் பார்த்துக்கிறதுங்கிற அந்த விஷயம் வந்து சொல். இந்த படம் சிவாஜி படத்திலே எடுத்துக்கோங்க, சுமன் வந்து ஒரு ஒரு ஹீரோ தெலுங்குல பெரிய ஹிட் ஆச்சான்னு கேட்டால் பெரிய பெரிய ஹிட்ஸ் எல்லாம் கொடுத்துருக்காரு. பட் ரஜினி ரேஞ்சு வேறு, அது வேற விஷயம். ஆனால் ரஜினி ரேஞ்சு வேறன்னா தமிழுங்கிறது வேற, ரஜினி ரேஞ்சுங்கிறது வேற. அந்த சுமன் வெங்கடாஜலபதியெல்லாம் நடிச்சிருக்காரு. அப்போ தான் வந்து அன்னமையான்னு ஒரு படம் வருது, அதுலேயும் அவரை வெங்கடாஜலபதியாக காட்டுறாங்க. ஒரு ஒரு நாலஞ்சு வருஷம் தள்ளி சிவாஜி படத்தில் வரும்போது நான் வில்லனாக நடிக்கும்போது நான் அவமானப்படுத்தப்படக்கூடாது அப்படிங்கிற விஷயத்த அவர் கேட்டிருப்பாரா இல்லையா? அவர் கேட்குறாரோ இல்லையோ, அந்த படம் பூரா அவரை கண்ணியமாக ஹேண்டில் பண்ணாரா இல்லையா? இதுதான் ரஜினி. ஒருத்தனை மிதிச்சோ ஒருத்தனை அவமதிச்சோ மேலே வரணும்னு நினச்சிருந்தாருன்னா ரஜினி இன்னைக்கு இருக்கக்கூடிய இந்த நிலைமையில எழுபத்தைந்து வயதில் கதாநாயகனாக இல்லாமல் கதாநாயகனாக இருக்கக்கூடிய நிலைமையில இருந்திருக்கவே மாட்டார். அமிதாப் பச்சன் கடந்த இருபது வருடமாக திரைப்படத்தில் நடிச்சிட்டு இருக்கார். பட் அவரும் ஒரு ஹீரோவாக, அவர் அந்த கதையின் நாயகனாக அப்படித்தான் இருப்பார் ஒழிய கதாநாயகன் அப்படின்னு அந்த அவரை சுற்றி எல்லாம் ஓடுங்கிற மாதிரி இருக்க ரஜினி அப்படித்தான். Is such a successful person.
ரஜினிக்கும் கமலுக்கும் இருந்த போட்டி வந்து ஆரோக்கியமான போட்டி தானா, இல்ல அதுக்குள்ளேயும் போட்டி பொறாமைகள் இருந்ததா?
ரஜினி விஷயத்துல கமலை மதித்தார், கமலை ஆரவாரித்தார், கமலை மாதிரி ஒரு நடிகன் இல்லைன்னு இப்ப சமீபத்துல பத்து வருடத்துக்கு முன்னாடி கூட அவருடைய இதுல நிகழ்ச்சியில சொன்னார். விஜய் டிவியில் நடந்த ஒரு நிகழ்ச்சியில கூட சொன்னார்.
கமலின்
தன்னுடைய எல்லா திரைப்படத்திலையும் கமலை உயர்த்தி பேசுவது, கமல் மாதிரி இருக்கேன், கமலஹாசன் ஆக போறேன் அப்படிங்கிறதெல்லாம் அவர் பேசியிருக்கார். பட் கமல் அப்படித்தான் ரஜினி விஷயத்துல ரொம்ப நேர்மையா இருந்தாரா அப்படின்னு கேட்டால் என்னால் ஒரு உதாரணம் சொல்ல முடியும். நேற்றுக்கு வந்து கர்நாடகாவுக்கு எதிராக எல்லாரும் போராட்டம் பண்ணுறாங்க. பாரதி ராஜா தலைமையில் ஒரு போராட்டம் போகுது. அதில் வந்து கமலஹாசனும் இருக்கார். ஒரு பெரிய ஷோ. அடுத்த நாள் காலையில் ரஜினி உண்ணாவிரதம் இருக்க போகிறேங்கிறாரு. நாலு மணிக்கு அவருடைய பேட்டி வெளில வருது. சன் டிவி வந்து ஃபுல்லாக அதை live காட்டுறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. உங்களுக்கு ஒன்று சொல்கிறேன், சன் பிக்சர்ஸ் ரஜினியுடைய வாழ்க்கையில் வந்தது எந்திரன் படத்தில் நடந்த ஒரு தவறுனால தான். இல்லைன்னா கடைசி வரைக்கும் சன் பிக்சர்ஸ் ரஜினி வாழ்க்கையில் வந்தே இருக்காது. ஆனால் அன்னைக்கு ஃபுல் live காட்டுறாங்க சன் டிவியில், உட்கார்றாரு. அந்த இடத்துல கமலஹாசன் வெளில வரும்போது பேசுனது இன்னைக்கு நீங்கள் எடுத்து பாருங்க. இந்த அரசியல் எனக்கு தெரியாது. இதுதான் கமலஹாசனுடைய டயலாக். யாரை பற்றி?
ரஜினி.
ரஜினியை பற்றி. எம்ஜிஆருக்கும் கருணாநிதி ஐயாவுக்கும் நல்ல நட்பு இருந்தது. எம்ஜிஆர் என்றைக்குமே கருணாநிதி ஐயாவை இழிவுபடுத்தி பேசலை. தீய சக்தின்னு திமுகவை தான் சொன்னார், கருணாநிதியை சொல்லலை. ஆனால் இவர் தான் மலையாளிங்கிறத சொன்னார். இவர் தான் வந்து அட்டக்கத்தின்னு சொன்னார். இவர் யாரையும் கருணாநிதி சொல்லாத ஆளே கிடையாது. எல்லாரையும் எதையோ விமர்சிச்சிருப்பார். விட்டு வச்சதெல்லாம் அவருக்கு முன்னாடி செத்து போனவங்கள தான் விட்டு வச்சார். மற்றவங்களெல்லாம் ஒரு வழி பண்ணிட்டார். அந்த மாதிரி கமல் ரஜினி விஷயத்தில் நட்பு இருக்குன்னு கேட்டால் ரஜினி கமலை ஆரவாரித்தார். அவரை அவர் உண்மையிலேயே அவர் வெட்ட வெளிச்சமாக எடுத்து சொன்னார். ஆனால் கமல் அப்படி இருந்தாரான்னு கேட்டால் எனக்கு வந்து இந்த ஒரு சம்பவம் ஞாபகம் வருது. இன்னும் சில விஷயங்கள் சொல்ல முடியும். பட் இந்த விவாதம் அதுக்கானது இல்லைங்கிறதுனால நான் விட்டுறேன்.
அப்போ லைட்டா ஒரு பொறாமை இருந்துச்சுன்னு வச்சுக்கலாமா?
பொறாமை இருக்கணும் சார். பொறாமை இருந்தால் தான் மனுஷன்.
ஆரோக்கியமான பொறாமையா இருந்தா இருக்கணும்.
அது வந்து சப்ஜெக்டிவ். எனக்கு ஆரோக்கியமாக தெரியறது உங்களுக்கு ரோக்கியமாக தெரிஞ்சுட்டு போயிடலாம். அது இஷ்யூ இல்லை. பொறாமை இருக்கணுமான்னு கேட்டால் இருக்கத்தான் செய்யும், அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. அது அது தெருநாய் மாதிரி சண்டை போடணுமான்னு கேட்டால் கூடாது. காக்கைகள் மாதிரி சண்டை போட்டுக்கலாமான்னா எஸ் போடலாம். அது அந்த மாதிரியான வித்தியாசம் தான்.
இவங்களுக்குள்ள இருந்த சண்டை எந்த சண்டை?
இல்லை, என்னை பொறுத்த வரைக்கும் இவங்க ரெண்டு பேருக்குள்ள எந்த ஒரு சண்டையும் இருந்ததாக நான் சொல்லலை.
அந்த ஒரு கருத்து.
ஏன்னா ரஜினி ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேங்க, தாய் இல்லாமல் நான் இல்லைன்னு ஒரு தேவர் படம், Rajini guest role, Kamal Haasan Sridevi heroine. படம் ரிலீஸ் ஆகும்போது நீங்கள் அந்த பேனர்ஸ் எல்லாம் பாருங்கள், கமல் ஸ்ரீதேவி ரஜினி இங்கே இருப்பார். ஒரு ரெண்டாவது வாரம் அந்த படத்தினுடைய போஸ்டர்ஸ் எடுத்து பாருங்கள், ரஜினி மெயினாக இருப்பார், கமலும் ஸ்ரீதேவி இந்த இடத்துல இருப்பாங்க. இன்னைக்கு தாய் இல்லாமல் நான் இல்லை படத்தை இப்போ பத்திரிகையிலெல்லாம் இன்றைய சினிமான்னு போட்டு ஃபோட்டோ போடுவாங்க பாருங்க. இப்போ ஒரு அஞ்சு வருஷமாக நின்றுச்சுன்னு நினைக்கிறேன். ஏன்னா வேறு சினிமாக்கள்லாம் பயங்கரமாக காட்டிகிட்டு இருக்கு பத்திரிக்கை. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி வரைக்கும் போட்டுட்டு இருந்தாங்க இல்லையா, ஜெயா டிவியில் இந்த படம், இந்த டிவியில் அந்த படம்னு. அதில் பார்த்தீங்கன்னா ரஜினி மட்டும்தான் வரும். ஸோ ஒரு திரைப்படம், அதில் கமலஹாசன் அன்றைக்கு போற்றப்பட்டு, அன்றைக்குன்னு இல்லை என்றைக்குமே அவர் போற்றப்பட்டவர் தான். ஆனால் யாரை முன்னிறுத்தி காட்டினாங்கன்னு கேட்டால் rajinikanth தான் முன்னிறுத்தி காட்டுவாங்க. அப்படி காலத்தை தாண்டி நின்றவர் ரஜினி. ஸோ இதில் போட்டிக்கான வேலையே கிடையாது. கமல் இவர் நம்ம கிரேசி மோகனை தவிர, பஞ்சவர்ணாச்சலை த தவிர அவருடைய படங்கள் யார் வேற யாரையோ பயன்படுத்தி பெரிய ஹிட்டெல்லாம் அவர் கொடுத்துட்டதே இல்லை, கொடுத்துக்கிட்டதே இல்லை. ஆனால் ரஜினி அப்படி கிடையாது. அவர்கிட்ட ஒர்க் பண்ணவங்களை இவர் சேர்த்துட்டு இருந்திருக்காரு. அங்கே டைரக்ட் பண்ணவங்க இங்கே திருப்பி வந்திருக்காங்க. சூப்பர் டூப்பர் ஹிட்டு தான் கொடுத்துருப்பாங்க. இந்தியனை விட பன்மடங்கு சிவாஜி, இந்தியனை விட பன்மடங்கு எந்திரன், எந்திரனை விட பன்மடங்கு டூவோ, அப்படிதான் ரஜினி வந்து அங்கிருந்து ஒரு ஆளை கூப்பிட்டு வந்து பண்ண வச்சவர்.
இந்தியன் டூ
இந்தியன் டூ அசம்பாவிதம், சங்கருடைய ரியல் அசம்பாவிதம். அவர் பண்ணணுங்கிற அவசியமே இல்லை. அதுக்குள்ளே நான் போகணும்னா லைகா ப்ரொடக்ஷன்ஸ் எப்படி rajinikanth ஐ வைத்து கமலஹாசனுக்கு பண்ணணும் அப்படிங்கிற அந்த அடிப்படைக்குள்ளே போச்சுங்கிறதெல்லாம் நான் பேசணும். இந்தியன் படம் வரும்பொழுது இன்னொரு உதாரணம் சொல்கிறேன். இப்போ முதல்வன் படம் வருது, சங்கர் வந்து முதல்வன் படத்தை வந்து ரஜினிக்கு தான் பண்ணுறாரு. படத்தில் பேர் சிவாஜி ராவுன்னு தான் வரும். முதல்வன் படம் கூட ரஜினிக்காகத்தான் எழுதப்பட்டது. அதுக்கு சங்கரே சொல்லியிருக்காரு. அந்த அந்த இன்ஸ்பெக்டரை சேர்னுடைய இதை வச்சு தட்டிட்டு இப்படி முடியை இப்படி எடுக்கிறதுங்கிறதெல்லாம் நான் ரஜினி வச்சு தான் பண்ணேன்.
ரெண்டு முடியல
இந்தியனும் ரஜினி வச்சு பண்ணணும்னு நினைத்த படம் தான். ஆனால் ரஜினி தான் இல்லை இல்லைங்க, இது கமல் ஸ்டஃப்பு, இது நம்மளுது இல்லை அப்படின்னு சொல்லி தெளிவாக ஒதுக்கிட்டு வந்தாருன்னு நான் சொல்லுவேன். பட் அப்படி கமல் சொன்னாரா அப்படின்னு கேட்டால் எனக்கு தெரியாது. கமலிடம் திரைப்படத்தில் நடிக்கின்ற திறமையை விட பன்மடங்கு வெளியில நடிக்கிற திறமை இருந்தது.
கமல்.
ரஜினி கிட்ட திரைப்படத்தில் மட்டும்தான் நடிக்க தெரியும், வேற எங்கே திரைப்படத்தில் கூட அந்த காட்சியில தான் நடிக்க தெரியும், வேற எதுலேயுமே நடிக்க தெரியாதுங்கிற வித்தியாசம் இருந்தது.